ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற விலாக் விநாயகர் சதுர்த்தி விலாக் தான். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் எப்படி சாமி கும்பிட்டுருந்தேங்கிற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சாரீ வந்து இன்ஸ்டாவில் எண்ணெய் ஷாப்பிங்கிற பேஜில் வாங்கியிருந்தேன். இவங்கக்கிட்ட 500லேருந்தே ஆரி ப்ளவுஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டீட்டெயில்ஸ் கமெண்டில் தரேன். அதே மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற பிளேஸும் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ரெட்ரோ பெல்லாங்கிற இன்ஸ்டா பேஜில் தான் ஸ்டிச் பண்ணி வாங்கியிருந்தேன். அவங்களோட டீட்டெயில்ஸுமே கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. விநாயகர் சதுர்த்திக்கு வழக்கமாக 6:30 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறது தான் பழக்கம். இந்த தடவை வந்து மதியம் 3:30 மணிக்கெல்லாம் திதி முடிஞ்சிருது அப்படிங்கிறனால சரி மதியமே கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். 6 மணிக்கு மேலே கும்பிடலாம். பட் நாங்கள் வந்து வேறு இடத்துக்கு போகிற வேலை வேறு இருந்தது. அதனால 10:30 to 1:30 இருக்கிற நல்ல நேரத்துலேயே பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. எல்லா பொருளும் காலையில் போயிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கே 10:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ காலையிலே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து 10:30 மணிக்கு மேலே வந்து நார்மலாக பிள்ளையாருக்கு வந்து நம்ம எல்லாமே படைச்சு சாமி கும்பிட்டுக்கலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு புதுசாக ஒரு சிலை வாங்கிட்டு வந்திருந்தேன். வருஷம் வருஷம் அதை தான் வச்சு இனிமேல் கும்பிடணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த விநாயகர் வாங்கிட்டு வந்து கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, விநாயகர் எப்போதுமே கம்பீரமாக கண்ணுக்கு நேராக பார்த்து இருக்கணும், ஆனால் இது வந்து கொஞ்சம் கீழே பார்த்த மாதிரி இருக்குது, வேண்டான்னு சொல்லி சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லி அதை இப்போ வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டேன். போன வருஷம் வந்து எங்கே வச்சுருந்தேன்னா, இப்போ வந்து நம்ம பூஜை கபோர்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல தான் வந்து கீழே மனை போட்டு வச்சுருந்தேன். பூஜை ரூம் வந்து அப்போ கிச்சனில் ஒரு ஷெல்ஃபில் வச்சுருந்தேன். இப்போ வந்து பூஜை கபோர்டு அந்த இடத்துல ஃபுல்லாக இருக்குது. கீழே படைச்சாலுமே பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹால்லே வடக்கு பார்த்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் எல்லாம் கூட ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் கரெக்டாக பூஜையெல்லாம் முடிச்சு ஈவினிங் போல் தான் ஸ்க்ரீனே ரிசீவ் ஆகிருந்துச்சு. அதனால சிம்பிளாக வீட்டில் இருந்த பொருளை வச்சே தான் நாங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கும் இந்த சைடு ரூமுக்கும் வந்து ஸ்க்ரீன் போடுறதுக்காக ஆணி அடிச்சிருந்தோம். அந்த ஸ்க்ரீனுக்கும் சாரி அந்த டோருக்கும் இந்த டோருக்கும் உள்ள அந்த ஆணி அடித்ததில் ரெண்டு சைடும் வந்து நூல் கட்டி எங்ககிட்ட இருந்த அந்த பொன்னாடை போத்துவாங்கள்ல அந்த ஷால்வை இருந்தது, அதை வச்சு அழகாக மேட்ச் பண்ணியாச்சு. அதே மாதிரி டேபிளுக்கு கீழே விரிக்கிறதுக்கும் இன்னொரு சால்வை இருந்தது எல்லோ கலரில். சரி நல்லா மேட்சிங்காக அமைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதையே எடுத்து போட்டாச்சு. பூஜை பண்ணுறப்போ அந்த சிலையை நம்ம வைக்கும் போது கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கிழக்கு பார்த்த மாதிரி வைக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து வடக்கு பார்த்த மாதிரி கூட வச்சுக்கலாம், அதுவும் நல்லது தான். ஆனால் தெற்கு பார்த்த மாதிரி மட்டும் வைக்கக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வாழை மரம் கட்டுறதுல மட்டும் ஏதாவது ஒரு காமெடி நடந்துகிட்டே இருக்கும். அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கேயாச்சும் வைப்போம். ஒரு சில நாள்லாம் கொண்டுட்டு வந்து வைக்க முடியாத பட்சத்தில் கொண்டுட்டு போய் நிலைவாசல்லே கட்டி விட்டுருவோம். இந்த தடவை ஒரு சூப்பரான ஐடியாவாக அமைஞ்சு போச்சு. சின்ன வாழைக்கன்று தான், அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி ரெண்டு சைடும் வச்சு பார்க்கும்போது தான் ஒரு ஐடியா வந்தது. நமக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் வராதுப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஐடியாவுக்கு காப்பிரைட் ஓனர் என்னோட ஹஸ்பண்ட் தான். ஒரு சைடு இதை எதுக்கு பண்ணிக்கிட்டுன்னு தோணாலும் வேறு வழி இல்லை, அதை செஞ்சு தான் ஆகணுங்கிறனால பண்ணியாச்சு. துணி காய வைக்கிற கிளிப் இருந்தால் எடுத்துகிட்டு வா, அதை வச்சு நான் வந்து கிளிப் பண்ணி விட்டுறேன்னு சொன்னாங்க. சின்ன வாழைக்கன்று தான் அப்படிங்கிறனால அது வந்து நம்ம கிளிப் போடும் போது அழகாகவே நின்றுச்சு. இப்போ ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லுவீங்கன்னு நான் சொல்லவா, காலையிலேருந்து வேலை பார்த்து எல்லாமே ரெடி பண்ணி பண்ண என்னைய வந்து விட்டுருவீங்க. இந்த ஒரு வாழைத்தாருக்கு ரெடி பண்ணி ஹெல்ப் பண்ண அவருக்கு போய் அண்ணன் எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்கன்னு எல்லாரும் கிளம்பி வந்துடுவீங்க. கரெக்டாக? சரி பரவாயில்ல, நானும் கேட்டுக்கிறேன், கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்காக அவர் ஹெல்ப் பண்ணலைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், கரெக்டு தான். இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுலேருந்து வீடியோ எடுத்தது ஃபுல்லாகவே அவங்க தான். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் அவருக்கு பூஸ்டப் ஆகும். இன்னும் 2 வீடியோ எடுத்து கொடுத்தா எனக்குமே ஹாப்பி தான். நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து சொல்லியிருந்தீங்க டெக்கரேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. டெக்கரேஷன் எதுவுமே கிடையாது, ரெண்டே ரெண்டு ஷால்வை யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ரெண்டு சைடும் வாழை மரம் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் வந்து தோரணம் கட்டி விட்டுருக்கோம். சிம்பிளான டெக்கரேஷன் தான். அதே மாதிரி விநாயகரும் போயிட்டு நல்ல நேரத்துலலாம் வாங்கிட்டு வரல. ஆல்ரெடி நம்ம வந்து 1 வீக் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை வச்சு தான் வந்து பூஜை பண்ண போகிறேன். கரெக்டாக நல்ல நேரம் பார்த்து எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு அபிஷேகம்லாம் பண்ணி தான் உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். முழுமுதற் கடவுள் விநாயகர் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வீட்டுக்கு வருவார். அவரை வந்து மன திருப்தியோடு நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாதான் நம்ம கேட்குறது எல்லாமே அவர் திருப்பி தருவார். 3 அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே அழைக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் களிமண் பிள்ளையாருங்கிறனால கொஞ்சம் பயம் இருந்தது. இது வேற கரைஞ்சு போயிடுச்சுன்னா மனசு வேற கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால தண்ணி மட்டும் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே அழைச்சிருந்தேன். நம்ம நிறைய பூஜை பண்ணினாலும் ஒரு சில பூஜை என்றைக்குமே நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதில் ஒன்று இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி வருஷம் ஃபுல்லாகவே ஆவணி மாசத்துல தான் வரும். அதுவும் வளர்பிறை சதுர்த்தி நாளான அன்னைக்கு தான் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. விநாயகரோட பிறந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். விநாயகர் அப்படின்னா என்ன அர்த்தங்கிறத ரீசெண்டாக தான் எதுலையோ படிச்சிருந்தேன். விநாயகரில் வி அப்படின்னா இல்லாமை அப்படிங்கிறது பொருளாம். அதே மாதிரி நாயகன் அப்படின்னா தலைவனுங்கிறது முக்கால்வாசி எல்லாருக்குமே தெரியும். ஸோ தலைவனுங்கிறது நமக்கு மேலே யாருமே கிடையாது, அதாவது விநாயகருக்கு மேலே எந்த தலைவனும் கிடையாது அப்படிங்கிறது தான் விநாயகர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே நம்ம குலதெய்வத்தையே நம்ம வழிபடுறதுக்கு முன்னாடி பிள்ளையார் சொல்லி போட்டு வந்து ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு அந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் முழுமையாக வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு ஏன் நம்ம குலதெய்வம் கோவில் மட்டும் கிடையாது, நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் முழுமுதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வங்களுக்கு பூஜையே பண்ணுவாங்க. மணி வந்து 11 மணிக்கு மேலே இருக்கும். 10:30 to 1:30 தான் நல்ல நேரம். அதனால 11 மணி போல் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு பூவெல்லாம் வச்சு ஆராதனை காமிச்சு வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தாச்சு. விநாயகருக்கு யானையோட தலை வந்ததுக்கான காரணம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலை, தெரியாதவங்களுக்கு இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். விநாயகரோட தோற்றம் வந்ததுக்கு காரணம் புராணங்களில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பார்வதி தேவி தான் வந்து ஒரு களிமண்ணால் ஒரு சிற்பத்தை செஞ்சதாகவும் அவங்க வந்து அதை செஞ்சிட்டு இருக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையே தன்னோட குழந்தையா மாற்றிக்கலாம்னு சொல்லி அதுக்கு உயிர் கொடுத்து ஒரு சிறுவனாக மாற்றிட்டாங்க. தன்னோட பிள்ளையா மாறின அந்த சிறுவனுக்கிட்ட சிற்பம் செய்யும் போது கையில் களிமண் பட்டுருச்சு, அதனால நீ வந்து யாரும் வெளியிலேருந்து உள்ளே வராமல் பார்த்துக்கோ, நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா சிவபெருமான் உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு. சிவபெருமானை யாருன்னு அந்த சிறுவனுக்கு தெரியாது. அதனால அவனும் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி வம்பு பண்ணுறான்.
இதனால கோவமான சிவபெருமான் என்ன பண்றாருன்னா கோவத்துல அந்த சிறுவனோட தலையை வந்து துண்டிச்சிடுறாரு. ஸ்டோரிக்கு கொஞ்ச நேரம் கேப்பை விட்டுட்டு இவரை பத்தி நான் வந்து சொல்லிடுறேன். இவர் பாத்தீங்கன்னா வெள்ளருக்கு பிள்ளையார். பொதுவாகவே எருக்க மாலைங்கிறது விநாயகருக்கு உகந்தது. அதே மாதிரி எருக்கஞ்செடியும் விநாயகருக்கு உரிய செடியாக தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வெள்ளருக்கு செடியினால உருவாக்கப்பட்ட இந்த வெள்ளருக்கு விநாயகரை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு பூஜை பண்ணும்போது அதிகப்படியான நன்மை நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முறையான பிரதிஷ்டை எதுவும் பண்ணாம பூஜை ரூம்ல வாங்கி வச்சு நார்மலாக சாமி மட்டும் கும்பிட்டுருந்தேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவரோட ஸ்பெஷலான டே அன்னைக்கு அவருக்கு வந்து எல்லாமே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு உகந்த முறையில் நம்ம பூஜை பண்ணி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்டது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி நம்ம நினைக்கிற விஷயம் தடை இல்லாமல் நடக்கும். எப்படி பண்ணணுங்கிறத இனிமே வரக்கூடிய ஷார்ட்ஸில் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வெள்ளை இருக்க பிள்ளையாருக்கு முக்கியமாக தன ஆகர்ஷண சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து அதிகமாக இருக்குது. இந்த வெள்ளை இருக்க பிள்ளையாரை நம்ம வந்து அப்படியே வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. சூரியனோட வெப்பத்தை அப்படியே முழுமையாக இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெள்ளருக்கு செடிக்கு இருக்குது. அதனால பிள்ளையாருக்கு ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் பூசி வச்சு தான் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். விநாயகரை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் டைமிங் பத்தாது. ஸோ வெள்ளருக்கு பிள்ளையாரை வந்து நம்ம எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்ம நினச்ச விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறத தனியாகவே ஒரு வீடியோவாக நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். விநாயகருக்கு ரொம்பவே சிம்பிளாக நைவேத்தியம் படைச்சு தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். பழங்கள் எல்லாமே வந்து நிறையா வாங்கி வச்சுருந்தேன். பொரிக்கடலை அவல்னு சொல்லிட்டு நைவேத்தியம் படைக்கிறதுக்காக வீட்டில் வெள்ளை சுண்டல் மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அருகம்புல் வாங்கிட்டு வந்து என்னோட கையாலே கட்டி தான் வந்து அருகம்புல் மாலை சாத்தியிருந்தேன். எப்படி விநாயகருக்கு வந்து யானையோட ஃபேஸ் வந்துச்சுன்னு முதல்ல கதை பார்த்துட்டு இருந்தாலே அதோட கண்டினியூவேஷன் தான் இப்போ சொல்ல போகிறேன். பார்வதி தேவி குளிச்சுட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி சிறுவனுக்கு இன்னொரு தலை ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. சக்தி சொன்னதை வந்து தடுக்க முடியாத சிவபெருமான் தன்னோட பக்தர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் யாரை முதல்ல எந்த ஜீவராசியை பார்க்குறீங்களோ அவங்களோட தலையை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கட்டளையிடுறாரு. தேடி போன பக்தர்கள் முதல்ல பார்த்தது வந்து யானையை தான். அதனால அந்த தலையை எடுத்துட்டு வந்து சிறுவனுக்கு பொருத்தியாச்சு. இப்போ தெரிஞ்சிருக்குமே எல்லாருக்கும் விநாயகருக்கு யானை முகம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். நியர்லி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. என்னதான் வந்து பொறுமையாக வேலை செஞ்சாலும் கடைசியாக சாமி கும்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹரிபரியாக கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்லை எல்லாருமே அப்படியான்னு சரி சொல்லிட்டு தெரியலை. 12:45 ஆகிற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒன்று ஒன்றா வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி மைண்டில் வச்சு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக வேக வேகமாக வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பிள்ளையாருக்கு படைக்கக்கூடிய எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். கரும்பு, சோளம், கம்பு, அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் பொரி, இதை மட்டுமே வச்சு நம்ம சாமி கும்பிட்டா கூட போதும். நம்ம வந்து நெய்வேத்தியம் நிறையா படைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஸோ நான் வந்து சுண்டல் மட்டும்தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது போக பழங்கள் வந்து ஒரு 2-3 வகையில் வந்து வாங்கி வச்சுருந்தேன். மாதுளம் பழம், அதுக்கப்புறம் வந்து கொய்யாப்பழம், ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகருக்கு உகந்த நிவேதனங்கள்னு சொல்ல போனீங்கன்னா மோதகம், பாயாசம், சுண்டல், கரும்பு, வெல்லம்னு நிறையா இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து நிவேதனம் படைச்சு கூட வழிபாடு பண்ணலாம். ஆனால் என்னால் முடிஞ்ச ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கொண்டக்கடலை மட்டும்தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக வந்து கொண்டாடி இருப்பீங்க. இதில் வந்து நிறையா பேருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை.
சனிக்கிழமை அப்படின்னாலே அது வந்து சனி பகவானுக்கு உரிய நாளுன்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் பயப்படுற ஒரே ஆள்னா அது சனி பகவான் தான். என்ன பாடு நம்மளை படுத்த போகிறாரோ அப்படின்னு நினச்சி நம்ம வந்து பயப்படுவோம். ஸோ அவரையே ரெண்டு பேரால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா ஒன்று வந்து விநாயகர், இன்னொன்று வந்து அனுமான். இதனால விநாயகரை வழிபடுறவங்களை வந்து சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டாருங்கிற நியதியுமே இருக்குது. என்னதான் விநாயகருக்கு நம்ம பூஜை பண்ணினாலும் முதல்ல பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் வந்து நம்ம பிடிச்சு வைக்கணும். எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, இது வந்து பிள்ளையார் பூஜை தான் அப்படின்னாலுமே நம்ம மறுபடி மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதை வந்து நம்ம வணங்கினதுக்கப்புறம் தான் வந்து வழிபாடை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மஞ்சள் பிள்ளையாரில் விநாயகர் பெருமானே எழுந்தருளி எங்களோட பூஜைக்கு எந்த தடங்களுமே இல்லாமல் நல்லபடியாக நடத்தி தரணும்னு சொல்லி மனசில் வேண்டிக்கிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அவருக்கு கற்பூர ஆராதனை காமிச்சதுக்கப்புறம் நார்மலாக பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணியாச்சு. பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு தீபத்தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு ரொம்ப மனநிறைவோட பூஜை பண்ணியிருந்தோம். வளர்ப்பறை சதுர்த்தியில விநாயகர் பெருமானை வழிபடுறது எவ்வளோ பெரிய விசேஷமோ அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்திலையும் வழிபாடு பண்றது ரொம்ப பெரிய நற்பலனை நமக்கு கொடுக்கும். விநாயகர் சதுர்த்தி வந்து வளர்பிறையில வரும், அமாவாசை முடிஞ்சு. ஆனா சங்கடகர சதுர்த்திங்கிறது பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறையில வர்றது தான் நம்ம சங்கடகர சதுர்த்தின்னு வந்து வழிபாடு பண்றோம். விநாயகரோட பூஜையை சாயங்காலம் 6 மணிக்கு மேல பண்றதுல ஒரு சிறப்பு இருக்கு. நார்மலா பூஜை பண்றதை விட சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. நார்மலா நைவேத்தியம் படைக்கிறப்போ நம்ம பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்க தண்ணி வச்சு தான் நீர் விழாவி விடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைச்சிருந்த தண்ணி வந்து இருந்தது, அதை வச்சு நீர் விழாவி விட்டு பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. கண்டிப்பாக இனிமேல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஏன்னா விநாயகரை நல்லபடியாக நம்ம வந்து வணங்கிட்டு செய்யும் போது கண்டிப்பாக அதில் எல்லாமே நல்லதான் நடக்கும். விநாயகருக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு திருப்பி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே பிரசாதம் எடுத்துக்கிட்டோம். காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பூஜைக்கு தேவையான ஒன்று ஒன்றும் பார்த்து வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணியே இருந்த நேரம் பத்தலைன்னு தான் சொல்லணும். நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலே இருக்கிற நேரத்தை விட இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்தால் பரவாயில்லைன்னு தோணும். பெருசாக எதுக்குமே செய்யலைனாலும் இதை ரெடி பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு சைடு பசங்களை பார்க்கணும், இன்னொரு சைடு வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். இருந்தாலும் அதுக்கே டைம் இழுத்துருச்சு. போன வருஷம் விநாயகர் சதுர்த்தியை விட இந்த வருஷம் நிறையாவே வந்து தெரிஞ்சுட்டு ரொம்ப அழகாக வந்து பண்ணியாச்சு. டெக்கரேஷனுமே சிம்பிள் தான், பூஜையுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி ரெண்டாவது நாள் வந்து நான் என்ன சாமிக்கு படைச்சிருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். அதே மாதிரி மூணாவது நாள் நான் வந்து விசர்ஜனம் செய்யும் போது என்ன பண்ணேங்கிறதையும் ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணிடுறேன். இதில் வந்து பூஜை முடிச்சதோட வந்து விலாகை நான் வந்து முடிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சுவாமிக்கு என்னென்ன நைவேத்தியம் படைச்சிருந்தீங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வருஷம் எல்லாமே நானும் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்ட எல்லாருக்குமே நான் வந்து வீடியோ கொடுத்துட்டேன். நீங்கள் கேட்கல அப்படின்னா நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோட வீடியோ எடுத்திருக்கவே மாட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் இல்லையா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.